நவம்பர் மூன்று இருபது இருபத்தைந்து தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு கிளாசிக் விற்பனை சிக்னல் செயல்பாட்டில். தங்கத்தின் திறப்பு விலை மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு ஆகவும் எம்எல்பி நான்காயிரத்து பன்னிரண்டு ஆகவும் உள்ளது. பிவோட் இரண்டு மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று இல் அமைந்துள்ள நிலையில், கிராசி விதிகள் குறிப்பிடுவது என்னவென்றால், விலையின் கீழ் வணிகம் செய்யும் போது அது ஒரு கிளாசிக் விற்பனை சிக்னலை தூண்டுகிறது. தங்கம் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு கீழே சரிந்து கேடிஆர் ஒன்று ஆகிய மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது ஐ நேரடியாக நோக்கிச் சென்றதால் இந்த அமைப்பு உறுதிப்படுத்தப்பட்டது. இந்த நிலை இன்று காலையிலேயே எட்டப்பட்டது. விற்பனை அழுத்தம் தொடர்ந்தால் அடுத்த கீழ் நோக்கிய இலக்கு கேடிஆர் இரண்டு ஆகிய ஆகஸ்ட் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்கு இருக்கும். அங்கு குறுகிய கால ஆதரவு ஏற்படலாம். இருப்பினும் தங்கம் மீண்டும் உயர்ந்து யை மீறினால் கவனிக்க வேண்டிய முதல் எதிர்ப்பு பிவோட் இரண்டு ஆகிய ஆகஸ்ட் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று இருக்கும். அதை தெளிவாக மீறுவது கேடிஆர் ஒன்று ஆகிய நானூறு இரண்டு ஐ நோக்கி விலையை தள்ளக்கூடும். மேலும் எம்எல்பி ஆகிய நான்காயிரத்து பன்னிரண்டு மேலே உள்ள வலுவான எதிர்ப்பு மண்டலமாக செயல்படும். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.